ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம சேனல் தொடர்ச்சியாக தமிழ் வினாவிடை பகுதியில் இயல் 2 ஏழாவது பகுதியில் உள்ள ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுதல், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உலகில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளது. உலகில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளது. இதில் உள்ள ஒருமை பன்மையை வந்து நீக்கிறோம். உலகில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளதுன்னு இருக்கிறத உள்ளன அப்படின்னு எழுதணும். உள்ளன நே சேர்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா காலச்சூழலே மொழி கலப்பினை ஏற்படுத்துகின்றன. காலச்சூழலே மொழி கலப்பினை ஏற்படுத்துகின்றன. இதில் சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா காலச்சூழலே மொழி கலப்பினை ஏற்படுத்துகின்றது. நேவை எடுத்துகிட்டு தூ சேர்க்கணும். அடுத்து பொதுமை அறம் தமிழ் இலக்கியங்களால் போற்றப்பட்டன. பொதுமை அறம் தமிழ் இலக்கியங்களால் போற்றப்பட்டனன்னு இருக்குது. சரியான ஆன்சர் வந்து பொதுமை அறம் தமிழ் இலக்கியங்களால் போற்றப்பட்டது அப்படின்னு தூ சேர்க்கணும். நே எடுத்துட்டு தூ சேர்க்கணும். அடுத்து தொல்காப்பியர் கூறும் எழுத்து பிறப்பு முறைகள் மொழி நூலாரையே வியப்பில் ஆழ்த்துகின்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தொல்காப்பியர் கூறும் எழுத்து பிறப்பு முறைகள் மொழி நூலாரையே வந்து வியப்பில் ஆழ்த்துகின்றது. சரியான ஆன்சர் வந்து தொல்காப்பியர் கூறும் எழுத்து பிறப்பு முறைகள் மொழி நூலாரையே வியப்பில் ஆழ்த்துகின்றன அப்படின்னு நே சேர்க்கணும். அடுத்து தமிழ் 500 ஒலிகளை கொண்டுள்ளன. தமிழ் 500 ஒலிகளை கொண்டுள்ளன. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தமிழ் 500 ஒலிகளை கொண்டுள்ளது, தூ சேர்க்கணும். அடுத்து கீழ்காணும் தொடரில் உள்ள சந்திப்பிழைகளை நீக்கி எழுதுதல். சந்திப்பிழைகள் வந்து நீக்கி எழுதுதல். கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்நிலப்பகுதி கடற்கோளால் கொல்லப்பட்டதால் தமிழ் சான்றோரால் மூன்றாவது தமிழ் சங்கம் தென்மதுரையில் தோற்றுவிக்கப்பட்டது. இந்நிலப்பகுதி கடற்கோளால் கொல்லப்பட்டதால் தமிழ் சான்றோரால் மூன்றாவது தமிழ்ச் சங்கம் தென்மதுரையில் தோற்றுவிக்கப்பட்டது. விடை பார்த்தீங்கன்னா இந்நிலப்பகுதி இப்பு சேர்க்கணும். இந்நிலப்பகுதி இப்பு சேர்க்கணும். அடுத்து கடற்கோளால் கொல்லப்பட்டதால் அதுலேயும் இப்பு சேர்க்கணும். அதில் கொல்லப்பட்டதால் நினைக்கிறாங்க, இல்லை கொல்லப்பட்டதால் இப்பு சேர்க்கணும். அடுத்து தமிழ் சான்றோரால் இச்சு சேர்க்கணும். தமிழ் சான்றோரால் மூன்றாவது தமிழ் சங்கம் இருக்கிறத தமிழ் சங்கம்னு சேர்க்கணும், இச்சு சேர்க்கணும். தமிழ் சங்கம் தென்மதுரையில் தோற்றுவிக்கப்பட்டது, இக்கு சேர்க்கணும். அதில் தோற்றுவிக்கப்பட்டதுன்னு இருக்குது, இல்லை தோற்றுவிக்கப்பட்டது இக்கு சேர்க்கணும். அப்போ சரியான அலை பார்த்தீங்கன்னா விடை பார்த்தீங்கன்னா என் நிலப்பகுதி கடற்கோளால் கொல்லப்பட்டதால் தமிழ் சான்றோரால் மூன்றாவது தமிழ்ச்சங்கம் தென்மதுரையில் தோற்றுவிக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், அவ்வேர் சொற்களை கொண்டே புத்தகம் புது கலை சொற்களை தமிழ் மொழியால் உருவாக்கி கொள்ளவியலும். அவ்வேர் சொற்களை அவ்வேர் சொற்களை கொண்டே புத்தகம் புது கலை சொற்களை தமிழ் மொழியால் உருவாக்கி கொள்ளவியலும். இதில் சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அவ்வேர் சொற்கள் இச்சு சேர்க்கணும். அவ்வேர் சொற்களை இக்கு சேர்க்கணும். அவ்வேருக்கு அடுத்து இச்சு சேர்க்கணும். சொற்களை அடுத்து இக்கு சேர்க்கணும். அவ்வேர் சொற்களை கொண்டே புத்தகம் புது கலை சொற்களை இத்து சேர்க்கணும். புது கலை சொற்களை தமிழ் மொழியால் உருவாக்கி இக்கு சேர்க்கணும். உருவாக்கி கொள்ளவியலும். சரியான ஆன்சர் என்னென்னா அவ்வேர் சொற்களை கொண்டே புத்தகம் புது கலை சொற்களை இத்து சேர்க்கணும். தமிழ் மொழியால் உருவாக்கி கொள்ளவியலும். அடுத்து சங்க படைப்புகள் வெறும் கற்பனை படைப்புகள் அல்ல, அவை மனித பட்டறிவின் வெளிப்பாடுகள். வெளிப்பாடுகள்னு இருக்குது. சங்க படைப்புகள் வெறும் கற்பனை படைப்புகள் அல்ல, அவை மனித பட்டறிவின் வெளிப்பாடுகள் அப்படின்னு இருக்குது. இதில் சங்கல இப்பு சேர்க்கணும். சங்க படைப்புகள் வெறும் கற்பனைன்னு இருக்குது மேலே, வெறும் கற்பனை இப்பு சேர்க்கணும். வெறும் கற்பனை படைப்புகள் அல்ல, அவை மனிதன் இருக்குது, இப்பு சேர்க்கணும். மனித பட்டறிவின் வெளிப்பாடுகள்னு இருக்குது, இல்லை இப்பு சேர்க்கணும். வெளிப்பாடுகள் அப்படின்னு சேர்க்கணும். அப்போ சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சங்க படைப்புகள் வெறும் கற்பனை படைப்புகள் அல்ல, அவை மனித பட்டறிவின் வெளிப்பாடுகள். தொடர்ச்சியாக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம சேனலில் நாளைக்கு தொடர்ச்சியாக வினாவிடை தமிழ் வினாவிடை பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.